ப்ரோ கபடி சீசன் 11க்காக தமிழ் தலைவாஸ் டீம் ரீட்டைன் பண்ண போகிற தமிழ்நாடு பிளேயர்ஸ் யார் யார், எந்தெந்த தமிழ்நாடு பிளேயரை அவங்க ரீட்டைன் பண்ணுவாங்க, ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் தலைவாஸ் டீமில் அல்லூர் சதீஷ், மாசானமுத்து, செல்வமணி, அபிஷேக் மாதிரி நிறையவே தமிழ்நாடு பிளேயர்ஸ் இருக்காங்க. இதில் யார் யாரை திரும்ப அடுத்த சீசனுக்கு கண்டினியூ பண்ண போகிறாங்க அண்ட் யார் யாரை ரிலீஸ் பண்ண சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் நம்ம சேனலில் இப்போ ரீசெண்டாக ஆல் டீம்ஸோட ரீகேட்டகரைஸ்டு பிளேயர் லிஸ்ட்டை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதாவது யார் யாரெல்லாம் ஏ கேட்டகரியில் இருக்காங்க, யார் யாரெல்லாம் பி கேட்டகரியில் இருக்காங்க, சி கேட்டகரியில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான வீடியோவை நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். அண்ட் அதே மாதிரி தமிழ் தலைவாஸ் டீம் ரிலீஸ் பண்ண போகிற முக்கியமான பிளேயர்ஸ் யார் அப்படிங்கிறதுக்கும் ஒரு வீடியோவை நம்ம சேனலில் இப்போ தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு வீடியோவும் பார்க்காதவங்க பார்த்துட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி கபடி, ப்ரோ கபடி பற்றின ஒவ்வொரு அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஏன்னா எனக்கும் அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்டில் வந்து திட்டுவதற்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு நிறையவே தமிழ்நாடு பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஒரு தமிழனாக இருந்துட்டு ஒரு தமிழ்நாடு பிளேயருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கே அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில பேர் வந்து சொல்லுவாங்க. இது எதுவுமே நம்ம கையில் கிடையாது. அங்கே என்ன நடந்ததோ அதை தான் நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். யார் யாரெல்லாம் எப்படி ப்ளே பண்ணியிருக்கேன், யார் யாரெல்லாம் ரீட்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் தலைவாஸ் டீமில் ஒரு சில பிளேயருக்கு ரொம்பவே அதிகமான சான்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு தமிழ்நாடு பிளேயருக்கு. பட் அதை அவங்க பெருசாக யூஸ் பண்ணலை. அண்ட் மீதி இருக்க நிறையவே தமிழ்நாடு பிளேயருக்கு பெருசாக சான்ஸும் கிடைக்கல. அண்ட் அவங்கள ப்ரூவ் பண்ணுறதுக்கான டைமும் தமிழ் தலைவாஸ் டீமில் கிடைக்கல. தமிழ் தலைவாஸ் டீம் அதிகமான சான்ஸ் கொடுத்த பிளேயர்னால் அது அபிஷேக் தான். அண்ட் அபிஷேக்கு அடுத்து இன்னொரு பிளேயர் இருக்காருன்னா அது அல்லூர் சதீஷ் தான். ப்ரோ கபடி சீசன் 10ல் ஃபஸ்ட் ஹாஃப் ஆஃப் the சீசனில் அவருக்கு ரொம்ப கம்மியான சான்ஸ் தான் கொடுத்தாங்க. ஒரு ரைடு உள்ளே போவார், அவுட் ஆனால் அப்படியே சப்ஸ்டிடியூட் பண்ணி வெளியே உட்கார வச்சுருவாங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா, இப்படி ஒரு ரைடில் நீங்கள் எப்படி டிசைன் பண்ணலாம், அவருக்கு இன்னுமே அதிகமான சான்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லோரும் சொல்லிக்கிட்டு இருந்தோம். டோர்னமெண்ட்டோட கடைசியில் 4 மேட்ச் 5 மேட்ச்சில் இவருக்கு அதிகமான சான்ஸ் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 10 ரைட் 12 ரைடுக்கும் மேலே தமிழ் தலைவாஸ் டீமுக்காக இவர் போயிருப்பார். பட் அல்லூர் சதீஷால் அதிலிருந்து ஒரு பாயிண்ட் கூட ஸ்கோர் பண்ண முடியல அப்படிங்கிறத ஒரு உண்மை. 12 ரைடில் ஒரு பாயிண்ட் கூட அவர் எடுக்கல. நிறையவே டைம் அவுட் ஆனார். ஒரு சில டைம் எம்டி ரைட் போட்டு வந்துட்டார். 12 ரைடில் ஒரு ரைட் கூட சக்ஸஸ்ஃபுல்லான ரைடாக அவரால் முடிக்க முடியல அப்படிங்கிறத ஒரு உண்மை. ஸோ தமிழ் தலைவாஸ் டீமை பொறுத்த வரைக்கும் PKL season 10ல் அல்லூர் சதீஷ் ஒரு ஃபெயிலியரான ஒரு ரைடர். அண்ட் அதே மாதிரி இப்போ நடந்து முடிஞ்ச சீனியர் நேஷனல்லையுமே அல்லூர் சதீஷ் ரொம்ப பெரிய அளவில் பெர்ஃபார்ம் பண்ணலை. ரொம்ப பெரிய அளவில் கிடையாது, ரொம்பவே மோசமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அந்த சீனியர் நேஷனலில் அஜித்குமார் அண்ட் நாகமணி, வேலவன் மாதிரி நிறையவே தமிழ்நாடு பிளேயர் ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. பட் அல்லூர் சதீஷ் கிட்ட இருந்து ரொம்பவே மோசமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் வந்திருந்தது. ஒரே ஒரு மேட்ச்சில் தான் 5 பாயிண்ட் கிட்ட நம்ம எடுத்திருந்தாரு.
ஸோ இப்போ ரீசன்ட் டைம்ஸில் அல்லூர் சதீஷோட ஃபார்ம் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. டொமஸ்டிக்கில் பார்த்தா அல்லூர் சதீஷ் இப்போ கிடையாது. ஸோ இந்த நிலைமையில் இருக்கும்போது அவரை ரீட்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். மேபி ஒரு தமிழ்நாடு கோச்சாக இருந்தாருன்னா அப்போ தான் அல்லூர் சதீஷை ரீட்டைன் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது என்னோட ஒரு ஒப்பீனியன். நம்ம என்ன தான் சொன்னாலுமே அல்லூர் சதீஷ் பெருசாக பிகேஎல் சீசன் 10 பர்ஃபார்ம் பண்ணலை அப்படிங்கிறத ஒரு உண்மை. அண்ட் அதே மாதிரி சீனியர் நேஷனல்லையுமே பர்ஃபார்ம் பண்ணலை. கொடுத்த வாய்ப்பை சரியாக யூஸ் பண்ணிக்க முடியலை அல்லூர் சதீஷால். பட் யாருமே, அதாவது எல்லாருமே மொதல் மேட்சே பர்ஃபார்ம் பண்ணி மொதல் சீசன்லேயே பர்ஃபார்ம் பண்ணி டாப் பிளேயராக மாறிட முடியாது. பவன் ஷெராவத்லாம் ஃபஸ்ட்டு சீசன்லேருந்து ப்ளே பண்ணிகிட்டு இருந்தார். பட் பவன் ஷெராவத் அப்படிங்கிற நேம் நமக்கெல்லாம் எப்போ தெரிஞ்சதுன்னா சீசன் 5ல் தான் தெரிஞ்சது. கிட்டத்தட்ட 5 சீசனாக வெயிட் பண்ணி அவரே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஸோ யாருமே மொதல் வருஷமே மொதல் மேட்சே ஜாம்பவான் பிளேயராக மாறிட முடியாது. மாறி இருக்காங்க, பட் அதை எல்லாராலையுமே பண்ண முடியாது. நிறையவே டைம் எடுப்பாங்க. ஸோ அப்போ தான் அவங்களால லாங் டைமுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ரைடராக இருக்க முடியும். பவன் ஷெராவத் சீசன் 5லேருந்து இப்போ வரைக்குமே ஒரு ஜாம்பவான் பிளேயராக இருக்கார். ஸோ அவரை அவராகவே இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, அவரை டெவலப் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 4 சீசன் 5 சீசன் டைம் எடுத்திருக்காரு. ஸோ அதனால் எல்லாருமே மொதல் மேட்சே பர்ஃபார்ம் பண்ணி பெரிய பிளேயராக ஆயிட முடியாது. கண்டிப்பாக அவங்களுக்கு ஏற்ற டைம் நம்ம கொடுக்கணும். ஒரு சீசன் சொதப்பிட்டாரு அதனால ஒரு மொக்க ரைடர் அப்படிங்கிற மாதிரி நம்மளால் சொல்லிட முடியாது. கண்டிப்பாக அவங்களுக்கு ஏற்ற டைம் கிடைக்கும் போது அவங்கள அவங்களே இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இன்னமுமே சூப்பரான பிளேயராக மாறுவாங்க. ஸோ பார்க்கலாம், அல்லூர் சதீஷுக்கு இன்னுமுமே நிறையவே சான்ஸ் அடுத்தடுத்து டொமஸ்டிக்கில் கிடைக்கும். அதை ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா தமிழ் தலைவாசன் இல்லை வேறு எந்த டீம்னாலுமே போட்டி போட்டு அவரை எடுப்பாங்க. ஸோ பார்க்கலாம் எந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ண போகிறாருன்னு. ஓகே, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற பிளேயர் நம்ம மாசான முத்து. மாசான முத்துக்கு ப்ரோ கபடியில் பெருசாக சான்ஸ் கிடைக்கல அப்படிங்கிறத ஒரு உண்மை. அல்லூர் சதீஷை கம்பேர் பண்ணுறப்ப இவருக்கு கொஞ்சம் கம்மியான சான்ஸ் தான் கிடச்சிது. ப்ரோ கபடியில் போன மொதல் ரைட்லேயே அவுட் ஆனார். ஸோ அந்த அவுட் ஆன ரைடுக்கு அப்புறம் மாசான முத்துக்கு பெருசாக சான்ஸே கிடைக்கல. டோர்னமெண்ட்டோட முடிவில் அந்த லாஸ்ட் மேட்ச்சில் தான் அவருக்கு லாங் டைம் ப்ளே பண்ணுவதற்கான சான்ஸ் கிடச்சிருந்தது. ஸோ அந்த ஒரு மேட்ச்சில் தான் அவர் ஒழுங்காக ப்ளே பண்ணார். அண்ட் அந்த ஒரு மேட்ச்சில் தான் அவருக்கு மேட்ச் டைமே கிடச்சிது. ஸோ அதுலேயுமே அவர் ஓரளவுக்கு நல்லா பண்ணிட்டார். அந்த கடைசி மேட்ச்சில் கிட்டத்தட்ட புனேரி பல்டனுக்கு அகேன்ஸ்டாக 7 ரைட் பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணியிருப்பார். அதுலேயுமே கிட்டத்தட்ட ஒரு 7 நிமிஷம் 10 நிமிஷம் கிட்ட தாங்க ப்ளே பண்ணியிருப்பார். அப்படி இருந்தும் 7 ரைட் பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணி தான் யார் அப்படிங்கிறத ப்ரூ கபடியில் ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாரு. இவரை பொறுத்த வரைக்கும் இவரை நம்ம சக்ஸஸ்ஃபுல்னு சொல்ல முடியாது, அண்ட் அதே சமயம் ஃபெயிலியர்னு சொல்ல முடியாது. இவரோட டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணி காட்டுறதுக்கான டைம் தமிழ் தலைவாஸ் டீமில் இந்த சீசனில் கிடைக்கல. பட் பர்ஃபார்மன்ஸ் வைஸாக பார்க்கும்போது தன்னோட டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாரு. தான் யார் அப்படிங்கிறத அந்த மேட்ச்சில் காட்டிட்டாரு. அண்ட் அவரால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் ரீட்டைன் பண்ணுவாங்களா ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியலை. பட் அடுத்தடுத்து டொமஸ்டிக்கில் இன்னுமே நல்லா ப்ளே பண்ணாங்கன்னா கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் இவரை ரீட்டைன் பண்ணுவதற்கான சான்ஸ் இருக்குது. பட் அதுக்கு ரொம்பவே கஷ்டங்க. ஏன்னா அதுக்கு ஒரு தமிழ்நாடு கோச் இருந்தால் தான் மேக்ஸிமம் சான்ஸ் இருக்கும். வேறு எதுவும் கோச் இருந்தாங்கன்னா பெருசாக தமிழ்நாடு பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ண மாட்டாங்க. அதுக்குன்னு அவங்கள நான் தப்பு சொல்லலை. ஒரு தமிழ் கோச் இருந்தாருன்னா ஒரு தமிழ் பிளேயரை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் ஈஸியாக ரீட்டைன் பண்ணுவாங்க. இன்னொரு சான்ஸ் தமிழ்நாடு பிளேயர் அப்படிங்கிற காரணத்துக்காகவே கொடுப்பாங்க. பட் மற்ற கோச்சஸ் அப்படி பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு டீம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி போவாங்க.
அல்லோ சதீஷ்க்கு சொன்ன மாதிரி தான் மேபி ஒரு தமிழ் கோச் வந்தால் இவரை ரீட்டைன் பண்ணலாம். மற்றபடி இவர் கொடுத்த பர்ஃபார்மன்ஸை வச்சு ரீட்டைன் பண்ணுவதற்கான சான்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிறையவே பிளேயர்ஸ் இருக்காங்க. அது கூட சேர்ந்து இவரையும் ரீட்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நான் ரிட்டன்ஷன் லிஸ்ட்டில் மினிமம் 7 பிளேயர் 8 பிளேயர் இந்த ஒரு அளவில் தான் இருக்கும். ஆனால் இது போக NYP கான்ட்ராக்டில் இருக்கிறவங்களும் ரீட்டைன் பண்ணப்படுவாங்க. ஸோ அப்படின்னா தான் அந்த 11 கிட்டலாம் வரும். ஸோ டீமில் மேக்ஸிமம் ஒரு ரீட்டைன் பண்ணுவதற்கு இடம் இருக்காது அப்படிங்கிறத ஒரு உண்மை. பட் இருந்தாலும் கண்டிப்பாக திரும்ப ஆப்ஷனுக்கு வந்தால் தமிழ் தலைவாஸ் டீம் மேபி இவருக்கு FBM use பண்ணலாம். இல்லை அந்த பேஸ் அமௌண்ட்லேயே இவர் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல டேலண்ட், அதை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் PKL season 10லேயே பார்த்துருப்பாங்க. பட் அவருக்கு மேட்ச் டைமில் பெருசாக ப்ரூவ் பண்ணுவதற்கான டைம் கிடைக்கல. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் சீசன் தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்தால் நல்லா இருக்கும். பட் வேறு எந்தாவது ஒரு டீம் இவர் எடுப்பாங்க. நம்ம சுதாகர் மாதிரி மற்ற டீமில் போயும் இவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவதற்கு சான்ஸ் இருக்குது. ஓகே, அடுத்ததாக நம்ம செல்வமணி. செல்வமணியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயர் தான். நிறையவே சீசன் ப்ரோ கபடியில் இருந்திருக்காரு. பட் மேட்ச் டைம் அவருக்கு ரொம்ப பெரிய அளவில் கிடைக்கல. ஒரு சில போட்டிகள் ப்ளே பண்ணியிருக்காரு அண்ட் கொஞ்சம் நல்லாவும் ப்ளே பண்ணியிருக்காரு. பட் இவருக்கேற்ற இடம் அப்படிங்கிறது எந்த டீம்லேயுமே பெருசாக கிடைக்கல. தமிழ் தலைவாஸ் டீம்லேயுமே அதே மாதிரி தான் ஒரு மேட்ச் ப்ளே பண்ணியிருந்தார், ஒரு போனஸ் போட்டிருந்தாரு. பட் அதற்கு மேலே தமிழ் தலைவாஸ் டீமில் அவருக்கு பெருசாக இடம் கிடைக்கல. ஏன்னா இவர் சீனியர் பிளேயர், மீதி எல்லாருமே யங்ஸ்டர், அவங்களுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால ஆஷ்வன் குமார் நிறையவே யங்ஸ்டருக்கு திரும்ப திரும்ப சான்ஸ் கொடுத்தாங்க. அதுக்குன்னு இவருக்கு ரொம்ப பெரிய ஏஜ்லாம் ஆகலை. கம்பேரிட்டிவ்லி மற்ற பிளேயர்ஸை கம்பேர் பண்ணுறப்ப இவர் சாகர் மாதிரி கொஞ்சம் அதிகமான சீசன் ப்ளே பண்ணியிருக்காரு, ப்ரோ கபடியில் இருந்திருக்காரு. ஸோ நம்ம செல்வமணியை ரீட்டைன் பண்ணுவாங்களன்னா அவருக்குமே சான்ஸ் கம்மி தாங்க. பட் கண்டிப்பாக நெக்ஸ்ட் சீசனும் வேறு ஏதோ டீம் எடுப்பாங்க. எடுத்து அந்த டைமாவது அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு ப்ரூவ் பண்ணி காமிப்பார். இவர் ப்ளே பண்ண அந்த ஒரு ரைட்லேயே தெரிஞ்சது என்ன மாதிரி போனஸ் போட்டாருன்னு. ஸோ போனஸ் ஸ்கில் செமையாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறையவே டேலண்ட் இருக்கக்கூடிய ஒரு player. But unfortunately Tamil Thalaivas டீமில் இவருக்கான இடம் அப்படிங்கிறது கிடைக்கல. பட் அடுத்த வருஷம் வேறு ஏதோ டீமில் கிடைக்கும். அப்படி கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அவர் நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு இன்னுமே நல்ல பிளேயராக மாறுவார். அண்ட் முன்னாடி சொன்ன மாதிரி தான் மேபி ஏதாவது ஒரு தமிழ்நாடு கோச் வந்தாருன்னா இவங்களை ரீட்டைன் பண்ணுவதற்கும் சான்சஸ் இருக்குது. பட் ஸோ ஓகே, இப்போ நம்ம ஃபைனலாக அபிஷேக் பக்கம் வரலாம். அபிஷேக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியுங்க, அவருக்கு நிறையவே சான்சஸ் கொடுத்துட்டாங்க. அந்த சான்ஸை அவர் ஒழுங்காக யூஸ் பண்ணலை அப்படிங்கிறதும் நம்மளால் சொல்ல முடியாது. அண்ட் அவர் நல்லா யூஸ் பண்ணி நல்ல ஒரு பிளேயராக மாறிட்டார் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியாது. நமக்கு அபிஷேக்கால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதும் தெரியும். அண்ட் அபிஷேக் அந்த இடத்துல நின்று என்ன பண்ணுவார் அப்படிங்கிறதும் தெரியும். அவரால் ரொம்ப சூப்பராக ப்ளே பண்ண முடியும். அண்ட் அதே மாதிரி எக்கச்சக்கமான அட்வான்ஸ் சர்க்கிள் பண்ணி டீமை இக்கட்டான சூழ்நிலைக்கும் கூட்டுட்டு போக முடியும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. அண்ட் ஒரு சில மேட்ச் டீமோட ஹீரோவும் அபிஷேக் மாறி இருக்கார். So Tamil Thalaivas team retain பண்ணுவாங்களான்னா maybe அவர் ரிலீஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஆப்ஷனில் கூட எடுக்கலாம். புது கோச் வந்தாருன்னா கண்டிப்பாக ஸ்கவுட்டிங்கில் நிறையவே கவர் பிளேயர்ஸை பார்த்து வச்சுருப்பார். ஸோ அதில் அபிஷேக்கை கம்பேர் பண்ணுறப்ப மேபி ஒரு பெட்டரான பிளேயர் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஸ்கவுட்டிங்கில் எடுப்பாங்க. அண்ட் அதே மாதிரி ஆப்ஷன்லேயுமே ரெஜிஸ்டர் ஆகிற பிளேயர்ஸ் நல்ல ப்ராமிசிங்கான பிளேயராக யாராவது இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அபிஷேக்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு அவரை திரும்ப எடுக்க மாட்டாங்க.
டீம் ஒரு பிளேயரை செலக்ட் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா தான், இல்லை இவங்களுக்கு பெருசாக பிளேயர் கிடைக்கல, அபிஷேக் அளவுக்குலாம் இருக்க மாட்டாங்க, திரும்ப ஒரு புது பிளேயர் எடுத்து எப்படி விளையாடுவாங்க எதுவுமே தெரியாது, ஸ்கவுட்டிங்கில் எடுத்த பிளேயர் மேலே பெருசாக நம்பிக்கை இல்லைன்னா கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் இவரை ரீட்டைன் பண்ணாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆப்ஷனில் திரும்ப எடுப்பாங்க. இல்லை FBM இருக்குது, அது மூலமாகவும் அபிஷேக்கை திரும்ப எடுப்பதற்கான சான்ஸ் இருக்குது. அபிஷேக் ரொம்ப நல்ல பிளேயர் தான். பட் இருந்தாலும் அந்த அட்வான்ஸ் டேக்கல் அப்படிங்கிறது மூலமாக அவர் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரீசன்ட் டைம்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காரு. பட் என்னோட ஒப்பீனியன், அவர் இந்த டீம்லேயே இருந்து இதே டீமுக்குள்ளே ஒரே மைண்ட் செட்டில் இருக்கிறதுக்கு பதிலாக வேறு ஒரு டீம், புது ஐடியா, புது கோச், ஒரு புது ஒரு எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் மூலமாக மற்ற டீமில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏதேதோ வளர்றேன்னு தெரியுது. பட் ஒரு புது டீமுக்கு போனால் புதுசாக கான்ஃபிடென்ட் வரும், கண்டிப்பாக நல்லா பர்ஃபார்ம் பண்ண சான்ஸ் இருக்குது. அது நிறையவே பிளேயர்ஸ் கிட்ட நம்ம பார்த்துருக்கோம். ஸோ வேறு டீமுக்கு போகும்போது டிஃப்ரெண்ட்டான ஐடியா வரும், டிஃப்ரெண்ட்டான கோச்சிங் இருக்கும், டிஃப்ரெண்ட்டான பிளேயர்ஸ் அண்ட் டிஃப்ரெண்ட்டான மைண்ட் செட் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ஒரு சில டைம் அவரை இம்ப்ரூவ் பண்ணுவதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ என்னோட ஒப்பீனியன், அவர் இந்த டீமில் இருக்கிறதுக்கு பதிலாக வேறு ஏதோ டீமுக்கு போனார்னா அது அவருக்கும் நல்லது, நம்ம டீமுக்கும் நல்லது அப்படிங்கிறத நான் பல வீடியோவில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பட் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியலை. இப்போதைக்கு ரிட்டன்ஷனில் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பிளேயர்னால் ஸ்ட்ராங்குன்னு சொல்ல முடியாது, பட் ஓரளவுக்காவது ரிட்டன்ஷனில் இவர் தான்ப்பா இருக்கார் அப்படிங்கிற மாதிரினா அது அபிஷேக் மட்டும்தான். மாசானா முத்து, செல்வமணிலாம் நல்ல பிளேயர் தான், நல்லா பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் அது நிறையவே மேட்சஸில் அவங்களால பண்ண முடியலை. அதுக்கேற்ற மேட்ச் டைமும் அவங்களுக்கு கிடைக்கல. அல்லூர் சதீஷ் கிட்டத்தட்ட ஒரு ஃபெயிலியரான ஒரு பிளேயராக தான் புது கோச்சும் பார்ப்பார், பழைய கோச்சும் பார்ப்பாங்க, மேனேஜ்மெண்ட்டும் அப்படி தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அவருக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன, இதில் எந்தெந்த பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணலாம், ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவில் நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன், ஏதாவது மாற்றி சொல்லியிருந்தேன்னா அப்படியே மன்னிச்சிருங்க. ஆனால் அது என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் இந்த மாதிரி தப்பு நடக்காமல் பார்த்துக்கிறேன். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்கடா. ஒரு மனுஷன் கேட்குறானே அதுக்கு ஒரு மரியாதைக்காவது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்கப்பா ப்ளீஸ். Thank you for வாட்சிங்.